2026 சங்கடம் நீங்கி நன்மைகள் நடக்கும். நீண்ட நாள் முயற்சிகள் வெற்றியாகும். எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். எடுத்த வேலைகள் நடந்தேறும். எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகும். நினைத்ததை சாதிக்கும் அளவுக்கு செல்வாக்கு உயரும். பிசினஸில் டாப்பராக திகழ்வீர்கள். 2026 உங்களுக்கு யோகமான ஆண்டாகும். வேலை, திருமணம், தொழில் என வாழ்வுகள் அர்த்தமாகும். செலவிற்கேற்ற வரவுகள் வந்து கொண்டிருக்கும். தொழில் மீது அக்கறை அதிகரிக்கும். உதிரி பாகங்கள் தயாரிப்பு, விற்பனை, இயந்திர தொழிற்கூடம், வாகன விற்பனை, கால்நடை வளர்ப்பு, எண்ணெய் வியாபாரம், எலக்ட்ரானிக்ஸ், கம்ப்யூட்டர், விவசாயம், பால், குடிநீர் தயாரிப்பு, விற்பனை, ஜவுளி தொழில்கள் முன்னேற்றம் பெறும். பணியாளர்களுக்கு பணியிடத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகும். உங்கள் திறமைக்குரிய மரியாதை உண்டாகும். அரசு பணியாளர்களுக்கு இடமாற்றம், வேலை உயர்வு கிடைக்கும். பெண்களுக்கு அவர்களின் முயற்சி வெற்றியாகும். குடும்பத்தில் செல்வாக்கு உண்டாகும். வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். கணவரின் அன்பு அதிகரிக்கும். பொன் பொருள் சேரும். உறவினர் மத்தியில் செல்வாக்கு உயரும். சுயதொழில் செல்பவர்களுக்கு லாபம் காணும் நிலை உண்டாகும். கல்வி சம்பந்தப்பட்ட வகையில் பொதுத் தேர்வு எதிர்கொள்பவர்களுக்கு படிப்பில் கூடுதல் அக்கறை தேவை. ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்பதுடன் எதிர்பார்த்த மதிப்பெண் கிடைக்க அக்கறையுடன் படிப்புகள் அவசியம் தேவை. உடல்நிலை சம்பந்தப்பட்ட வகையில் மருத்துவ செலவால் அவதிப்பட்ட நிலைகள் மாறும். செரிமான கோளாறு, இளைப்பு, அல்சர், மன அழுத்தம், உறக்கமின்மை, பரம்பரை நோய் என அவதிப்பட்டவர்களுக்கு சங்கடங்கள் விலகும். குடும்பத்தில் முன்னேற்றம் உண்டாகும். இடம், வீடு, வாகனம் வாங்குவீர்கள். தம்பதிக்குள் ஏற்பட்ட இடைவெளிகள் விலகும். பிள்ளைகள் நலனில் அக்கறை அதிகரிக்கும். சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆண்டு வழிபட வேண்டிய தெய்வம் வெங்கடாஜலபதி. வெங்கடாஜலபதியை வழிபட நன்மை உண்டாகும். சங்கடங்கள் விலகும்.